Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் carrot geer எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக ரெண்டு முழு கேரட்டை துருவி எடுத்திருக்கிறேன். ஒரு முழு தேங்காவை துருவி பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யிலேயே நம்ம துருவி வச்சிருந்த கேரட்டை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் சேர்த்து நல்லா கேரட்டோட பச்சை வாசம் போன வரைக்கும் வதக்கி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் இரநூறு கிராம் ரவையை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நாம் அதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு முழு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்த உடனேவே நம்ம அரைச்சி வச்சிருந்த கேரட் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நாம் நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இதை வந்து வீடியோ இருக்க மறந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சி ரவெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பை கீர் மேலே தூவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு carrot geer ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த taste of recipes சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.